ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. உங்களுக்கு கோர்ட் பிரச்சனை, நிலத்தகராறு, அடிதடி பிரச்சனை, வழக்கு சம்பந்தமான எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் தமிழ்நாட்டில் போகக்கூடிய ஒரே இடம் பழனிக்கு அருகில் உள்ள நெய்க்காரப்பட்டி. நெய்க்காரப்பட்டிக்கு அருகில் உள்ள பெரியகலையமுத்தூரில் ஹைகோர்ட் பத்திரகாளி அம்மன் என்ற ஒரு கோயில் உள்ளது. அங்க போய் உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்க. உங்க பக்கம் நியாயம் இருக்குது, ஆனா எதிர்த்து இருக்கவே அநியாயம் பண்றான், அந்த அம்மாட்ட போய் சொல்லுங்க, உங்க கோரிக்கை நிறைவேறும், உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். ஹைகோர்ட் பத்திரகாளி, ஹைகோர்ட்ல மதுரை ஹைகோர்ட்ல அந்த அம்மா வெள்ளைக்காரன் காலத்துல சாட்சி சொன்னம்மா. அத்தகைய பெருமை வாய்ந்த கோயில் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. அதுக்கு பேரு ஹைகோர்ட் பத்திரகாளி. ஹைகோர்ட்ல உங்களுக்கு எந்த வழக்கு நடந்தாலும் சரி, உங்க பக்கம் நியாயமாக இருந்தால் அந்த அம்மனை போய் கும்பிட்டால் கண்டிப்பா உங்க பக்கம் தீர்ப்பு கிடைக்கும். அந்த அம்மா எப்படி கும்பிடணும்? அந்த அம்மா சிறுசா தான் இருக்கும், சும்மா சிறுசா இருக்கும். கீர்த்தி சிறிதாக சிறிதாக இருந்தாலும், அதாவது மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு அப்படிமா. அந்த மாதிரி ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழம், அல்லது ஒரு ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழம், அல்லது ஒரு நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி கோர்த்து கருப்பு நூலில் கோர்த்துக்குங்க. யாருக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்க தான் கோர்க்கணும். இப்போ உங்கள் பேரில் வழக்கு நடந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கல, அல்லது கீழ்கோர்ட்டில் அவனுக்கு எதிரிக்கு சாதக சாமி மேற்கொள்ள நீங்கள் போறீங்கன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கணும். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் நீங்கள் தான் காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிச்சிடணும். பெரும்பாலும் இதை வெள்ளிக்கிழமை செய்யலாம், கண்டிப்பாக ஜெயிக்கும். அல்லது செவ்வாய்க்கிழமை செய்யலாம். ஒன்று வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை. இந்த அஷ்டமி, நவமி, அமாவாசை, பாட்டிமை இதுக்கெல்லாம் பௌர்ணமிகள் போக வேண்டியதில்லை. ஒன்று வெள்ளிக்கிழமை செய்யுங்க, செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. யார் மேலே வழக்கு நடந்துட்டு இருக்குதோ அவங்க காலையில் எழுந்திரிச்சு குளிச்சிடணும், அதிகாலையில் குளிச்சிடணும். நாலரை டு ஆறுக்குள்ள குளிச்சுட்டு, அந்த நாலரை டு ஆறு குளிச்சுட்டு அப்போ அந்த எலுமிச்சம்பழம் கோர்த்துடணும். வீட்டிலேயே கோர்த்துக்குங்க. கோர்த்து உங்கள் சாமி ரூமில் வச்சு கும்பிட்டுருங்க. கும்பிட்டு அப்புறம் எடுத்துட்டு வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை காலை பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம், அதில் போய் குறிப்பாக பதினொன்றரை டு பன்னெண்டுக்குள்ள, அதுக்கு பேர் அமிர்த கடிகை அப்படின்னு பேர். ராகு காலம் முதல்ல பாம்பு வாய், அப்புறம் முண்டம், அப்புறம் தான் வால். அந்த வால் பகுதி பேர் தான் அமிர்த கடிகை அப்படின்னு. அந்த நேரம் எப்போ வருது தெரியுமா? பதினொன்று டு பன்னெண்டு, அது அரை மணி நேரம். ஃபஸ்ட்டு பத்தரை டு பதினொன்று பதினொன்று டு பதினொன்றரை, பதினொன்றரை டு பன்னெண்டு, இந்த ரெண்டு நாங்கள் அந்த பதினொன்று பன்னெண்டுக்குள்ள நீங்கள் மாலையை சாத்தி வழிபடுங்க. நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க, அதெல்லாம் தேவையில்லை. மாலையை போட்டு கும்பிடுங்க, மனசார கும்பிடுங்க. எனக்கு இதில் தீர்ப்பு கிடைக்கணும், என் பக்கம் நியாயம் இருக்குது, அவன் காசை கொடுத்து தீர்ப்பு வாங்கிட்டான், என்னால் காசு கொடுக்க முடியல, நீ தான் எனக்கு துணை அண்டு போய் காலில் விழுந்துருங்க. உங்கள் பக்கம் தீர்ப்பாகும் கண்டிப்பாக. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால், அநியாயமாக போட்டு அந்த மாதிரி ஒன்றும் செய்யாது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் கண்டிப்பாக அது நிறைவேறும். எந்த கேஸாக இருந்தாலும் சரி, அது கொலை கேஸாக இருந்தாலும் சரி, வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, நிலத்தகராக இருந்தாலும் சரி, பொட்டி கேஸாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, வம்புக்கு வழக்குக்கு வர்றவனாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். பழனிக்கு அருகில் நெய்க்காரப்பட்டி, பழனிலிருந்து நெய்க்காரப்பட்டி பஸ் இருக்கு. அங்கிருந்து பெரிய வந்து நடந்தே போயிடலாம். ஹைகோர்ட் பத்திரகாளி, அதுக்கு பேரே ஹைகோர்ட் பத்திரகாளி. பத்திரகாளி அப்படிங்கிறப்பனா அந்த பத்திரம், நம்ம கிட்ட இருக்கிற பத்திரத்தை நம்மளுக்கு பத்திரமா திருப்பி கொடுத்துருவா. ஒரு சிலர் பத்திரத்தை வச்சு கடன் வாங்கியிருப்பான், அவன் திருப்பி பத்திரம் கொடுக்க மாட்டான். அங்கே போய் சொல்லு, அவங்களுக்கு கூட கொடுத்துருவான். ஏன்னா அந்த மாதிரி போய் நொங்கு நொங்கு நொங்கிறவனை. ஏன்னா உன் பக்கம் நியாயம் இருந்தால், உன் பக்கம் அநியாயம் இருந்தால் அந்த ஒன்றும் செய்யாது. உங்க பக்கம் நியாயம் இருந்து அந்த அம்மனை போய் சரணடைஞ்சு அந்த அம்மன் கிட்ட நீங்க கோரிக்கை வச்சுட்டால் அந்த கோரிக்கை நிறைவேறும். உங்கள் தரப்பு தர்மம் காக்கப்படும், அதர்மம் அழியும். ஹைகோர்ட் பத்திரகாளியை நீங்கள் வணங்குங்கள். உங்களுடைய வழக்கு சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து வெளிவாருங்கள், வழக்கில் வெற்றி பெறுவீர்கள் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால். நன்றி, வணக்கம்.